நலம் மிகு சிந்தையீர் வணக்கம். நாள் ஒரு நாலடி. அதிகாரம் மேன்மக்கள். பாடல் நூற்றி ஐம்பத்து மூன்று. நரம்பெழுந்து நல்கூர்ந்தாராயினும் சான்றோர் குரம்பெழுந்து குற்றங்கொண்டேறார். உரம் கவரா உள்ளமென்னும் நாரினால் கட்டி உளவரையால் செய்வர் செயற்பாலவை. இந்த பாடல் ஒரு அருமையான பாடல். இந்த சான்றோர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் அப்படி உலகம் போற்றக்கூடிய உயர்ந்த இடத்திலே இருக்கின்றவர்கள் தங்களுடைய நரம்பெல்லாம் இந்த தோளுக்கு மேலே தோன்றுகின்றபடியான வறுமைக்கு ஆளானாலும் கூட, மிகுந்த சிரமங்கள் அவர்களுக்கு ஏற்பட்டாலும் கூட, நல்லொழுக்கம் என்கின்ற பண்பை விட்டுவிடாமல் அதனுடைய எல்லையில் நின்றுதான் எல்லா செயல்களையும் செய்வர். வறுமை வந்துவிட்டது என்பதை காரணம் காட்டி எந்த தவறான செயலிலும் அவர்கள் ஈடுபட மாட்டார்கள் என்பதை சொல்லுகிறது. அப்படி ஈடுபடாமல் இருக்க அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதையும் இந்த புலவர் சொல்லுகின்றார். மனத்துக்கு அறிவாகிய சட்டத்தை உள்ளமென்கின்ற நாரினால் கட்டி தங்களுடைய மனத்தை நல்ல நெறிக்குள்ளே கட்டுப்படுத்தி வைத்திருப்பார்கள் என்று சொல்லுகின்றார். அப்படி கட்டுப்படுத்தி வைத்திருந்து அவர்கள் எந்த செயலும் செய்யாமல் இருப்பார்களா என்று கேட்டால் அதுவும் இல்லை. செய்ய வேண்டிய நல்ல அறங்களை செய்து கொண்டே இருப்பார்கள் என்று இந்த புலவர் சொல்லுகின்றார். செய்வர் செயற்பாலவை என்கின்றார். வள்ளுவ பெருந்தகை செய்தக்க அல்ல செய்யக்கெடும், செய்தக்க செய்யாமையானும் கெடும் என்று கூறுவார். ஆக செய்ய வேண்டியவற்றை செய்ய வேண்டும், செய்யக்கூடாதவற்றை செய்யக்கூடாது என்கின்ற நிலையிலே இந்த நல்ல பண்புகளை எல்லாம் வைத்து அந்த முறையிலே செயல்களை செய்து தாமும் பிறரும் நலம்பெறும் சிந்தனையோடு வாழ்கின்றவர்கள் சான்றோர்களாகிறார்கள். அதை இந்த பாடல் அழகரச் சொல்லுகிறது. சிந்திப்போம். வாழ்க வளமுடன்.